பத்து நாளைக்கு மேல
பத்து நாளைக்கு மேல ஆச்சு. பத்து நாளைக்கு அப்புறம் திண்ணூறு போட ஆரம்பிச்சீங்களா?
மேல ஆமா. அந்த மூ அரிச்சந்துங்கிறதுனால போட்டேன் சாமி அந்த மூணு பேத்துக்கு. அந்த பத்து நாள் பத்து நாள் கரெக்டா நான் கம்ப்ளீட் பண்ணேன். அப்ப குடும்ப குடும்பத்துல உள்ளவங்களுக்கே ஒரு மூணு பேத்துக்கு ஒரு இப்போ கோளாறு மாதிரி, பயந்த கோளாறு மாதிரி.
என்ன கோளாறுக்கு போட்டீங்க?
ஆஹ் இது வெளியில நடவு நடவு போயிருந்திருக்காங்க. அங்க பயந்த பய அங்கேயே பயந்துருக்காங்க ஒரு காளிக்கிட்ட.
சரி.
அது எனக்கு வந்து இப்ப நேரடியா சொல்ல மாட்டேங்குது. நைட்டு வந்து கனவுல சொன்னதுதான்.
கனவுல சொல்லிருச்சு ஆனா.
கனவுல சொல்லு சொல்லுது.
சொல்லுது. ம்.
ஆஹ் தெரியுது. இது மாதிரி ஒரு அம்மாளுக்கு போடும்போது இது மாதிரி ஒரு ஒரு குளம் ஒண்ணு காமிச்சிச்சு. அந்த குளத்துல இருந்து ஒரு குளிமி காமிச்சிச்சு. அந்த அதுல வந்து அந்த காளி இருக்கு. அந்த காலத்துல உள்ள காளி அப்படியே இருக்கு. அதுல அலங்காரத்தோட அது அம்மாவை உட்கார வச்சிருக்கு.
ம், ம். ம்.
இது மாதிரி சொ காமிக்குதுமா அந்த குளம், இது மாதிரி குளம் இருக்குது, அந்த குளத்துக்குள்ளதான் நீங்க போறீங்க வரீங்க, அதுல ஒண்ணு பிடிச்சி உட்கார வச்சிருக்கு அப்படின்னு. நாங்க அந்த குளத்துலதான்ப்பா போய் ஒரு ஆளுமா போனேன், அதான்ப்பா அதுல இருந்தாப்பா ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு எனக்கே தெரியாது.
<laughs> ம். ம், ம்.
அது எனக்கு கன்ஃபார்ம் ஆனிச்சு. அது போட்டு அன்னைக்கு எல்லாம் ஒரே வலியா, உடம்பு வலி பெரிய வலியா இருந்திருக்கு. இப்ப போட்டு மறுநாள் வலி எதுவுமே இல்லைப்பா. ஒன்று ஒரு வலி கூட கிடையாது அம்மாளுக்கு.
திண்ணூறு போட்டீங்க. Okay, okay, okay.
அடுத்து அக்காளுக்கு அங்க அவங்க இன்னொருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, அவங்க கொ- கொல்லைக்கு வேலைக்கு போவாங்க, ஒரு பண்ணைக்கு வேலைக்கு.
ம்.
அவங்க அது மாதிரி பயந்துருக்காங்க. அவங்க வந்து கேட்டாங்க, இது மாதிரி போகணும் தம்பி அப்படின்னாங்க.
ம்.
இது மாதிரி எனக்கு வந்து இன்னும் ஒன்றும் குறி சொல்லலைக்கா, காமிக்கலைன்னா நான் என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ம், ம்.
ஆனா போடுறேன் கவுரு, ஆனா இது திண்ணூறு போடுறேன், ஆனா கண்டிப்பா நான் போட்ட செகண்டுக்கு நின்றுது, போட்டு விடுறேன் அப்படின்னு.
ம். ம்.
சரி தம்பினாங்க. அவங்க அவங்களுக்கு மந்திரத்தை சொல்லி திண்ணூரை போட்டு விட்டேன். அன்னைக்கு நைட்டு விடிஞ்சு எந்திரிச்சு போய் பார்க்க ப பத்து மணி வரையும் தூங்குறாங்க.
ம், ம், ம்.
சரியான தூக்கம். கேட்குறேன் என்ன இப்படி தூங்குறீங்க? சரியான தூக்கம் தம்பி, இந்த மாதிரி நான் வாழ்க்கையில தூங்குனதே இல்லை அப்படிங்கிறாங்க.
<laughs>
வலியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
சரி, சரி, சரி.
ஆனா எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு சாமி. ஆனா என்ன ஒண்ணுன்னா எனக்கு இன்னும் உடம்புல இறங்கல ஆடல, அதான் சாமி ஒரு இதா இருக்கு.
ஐயா ஆடும், ஆடும். ஏன்னா இப்போ திண்ணூறு ஏன்னா பத்து நாள்ல நீங்க திண்ணூறு போடுறதே பெரிய அதிசயம் உண்மையிலேயே.
ஆமா சாமி, எனக்கே அதிசயமா இருக்குது, ஒரு ஆச்சரியமா இருக்குது எனக்கே.
ம். ம், ம், ம்.
ஏ இது எப்படி நான் எப்படி இருந்தாலும் எனக்கு இந்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு இந்த தெய்வம் சொல்றது கேட்டு அது நடக்குதுங்க பாருங்க, எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ம், ம், ம்.
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அக்கா அதே மாதிரி அந்த இன்னொரு அக்கா பொண்ணுக்கு ஒரு ஆளுக்கு உட கை கால்லாம் வலிச்சு இழுத்துக்கிட்டு அழுகுது அழுகுது வலி தாங்க முடியாம.
ம்.
அந்த பொண்ணுக்கு அப்படிதான் வந்து கேட்டாங்க. அப்புறம் சொன்னேன் இது மாதிரி அதே அதே தான் சொன்னேன், இது மாதிரி நான் இப்போதைக்கு நான் குறி எதுவும் சொல்லிட முடியாது, எனக்கு இப்போதைக்கு வந்து இன்னும் உடம்புல இறங்கி ஆடலை,
ம், ம்.
கவு துண்ணூறு போட்டு விட்றேன், போட்டு விட்டு நின்றும் அப்படின்னு.
ம்.
போட்டு விட்டுட்டு நான் சும்மா போட்டு விட்டுட்டு குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அந்த வலி பூரா நின்று போச்சு.
ஓ! பரவால்ல, பரவால்ல, பரவால்லங்க.
அவ்வளோ பவரா இருக்கு சாமி. அதான் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. எனக்கு எல்லாமே ஆக்டிவ் நல்லா தெரியுது. ஆனா இந்த உடம்புல இறங்க ஒண்ணே ஒண்ணுதான் எனக்கு இப்போதைக்கு, மற்றவங்களுக்கு சொல்ல முடியல.
இல்ல அது டைம் ஆகும்ல. ஏன்னா இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சா இன்னையோட?
ஆமா சாமி.
டைம் இருக்குல்லங்க. நாப்பத்தெட்டு நாள் கம்ப்ளீட் ஆகும்.